ஏற்கனவே பஞ்சாப் போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல வெள்ள பாதிப்புல மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நடுத்தருவில் நிக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி காசே கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காப்ல. வழக்கம் போலதான் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல வெள்ளமோ பேரிடரோ நிகழ்ந்தா அப்படியே மொத்தமா அள்ளி இப்படி கொடுப்பாரு நம்ம கட்டின வரி பணத்தை பூரா. ஆனா இங்கே எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல 5 ரூபா கொடுக்கறதுக்கு 50,000 தடவை யோசிப்பாரு. அதுதான் இப்போ பஞ்சாப்ல நடந்துட்டு இருக்கு. மக்கள் வாழ்வாதாரமற்றவர்களா இருந்ததுனால என்ன நீங்க நிக்க வச்சீங்களே, எங்களை அசிங்கப்படுத்துனீங்களே, எங்களை கேவலப்படுத்துனீங்களே, 3 விவசாய சட்டத்தை திரும்ப பெற வச்சது பஞ்சாப் தானே, அப்ப நாங்க உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு கிள்ளி கொடுத்திருக்கிறாப்ல. அப்ப இதெல்லாம் மறைக்கணும், இதெல்லாம் திசை திருப்பணும். அப்ப என்ன பண்ணலாம்? இந்த திசை திருப்பணும் அப்படின்னா வேற வழியே இல்ல, செய்யாத இன்னொன்னு செஞ்சு விட்டோம்னா அதை பத்தி பேசுவாங்க. 2.5 வருஷம் போகாத மோடி இன்னைக்கு போறோன்றனே நம்ம பேசுறோம்ல, உங்களுக்கு முதுகெலும்பு வந்துருச்சா மிஸ்டர் மோடின்னு. இப்படித்தான் திசை திருப்புகிற ஒரு அயோக்கியத்தனத்தை பாஜக கும்பல் செய்கிறது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்கா, நாம கைகால் சோத்தோட நல்லா இருக்கும் போதே நம்ம பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை தீர்க்கமாக உருவாக்கி வைக்க வேண்டும்.